ஒரு பக்கம் பலமாக காத்தடிக்குது, ஒரு பக்கம் மேகமூட்டமாக இருக்கு. எதிரகத்து யாருன்னே தெரியல. இப்போது 75 டிகிரி செங்குத்தான பாறையில் ஏற போகிறேன். வாங்க. தேவாரம் பண்றீங்களா? ஐயோ, இதுனா எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ பாதுகாப்போட போறான்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அதை புட்டுறாத, அதை புடிச்சிடா. உண்மையிலே வந்து இந்த ஒரு தருணம் வாழ்க்கையில மறக்க முடியாத தருணம் இது.
அவருடைய ஆசீர்வாதம் கிடைத்தா மட்டும்தான் நம்ம அகஸ்தியரை வந்து இவரை வந்து தரிசனம் பண்ண முடியும்.
பூரி பட்டாணி கிழங்கு இவ்வளோ காட்டில் ஒரு சுவையான உணவு கிடைக்கிறது சூப்பர். பெரிய விஷயம். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு வந்து அடுத்து ட்ரெக்கிங்காக வெயிட் பண்ணுறாங்க. இங்கே ஆஃபீஸர் வந்து சொல்லுவாராம், சொன்னதுக்கப்புறம் தான் கிளம்பணுமா. ஒரு 8 மணிக்கு வருவார். சாப்பாடு ஒரு 7 மணிக்கு வந்துடுது. 8 மணிக்கு சொல்லுவார். அது வரைக்கும் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
കൃത്യം 12 മണിക്ക് മേളിൽ നമ്മൾ താഴോട്ട് ഇറങ്ങിയേ പറ്റുള്ളൂ. 12 മണിക്ക് അതിനകത്ത് വരുന്നത് ആരായാലും പകുതി വെച്ചിട്ടായാലും നമ്മൾ തിരിച്ചിറക്കും, മേളിലോട്ട് കയറ്റി വിടൂല. കാലാവസ്ഥ മോശമാണെങ്കിൽ മേളിലോട്ട് കയറാം.
பின்ன நமக்கு வந்து காடு உள்ள வந்து மிருகங்களோட தொல்லைகள் இருக்கும். அதனால கைடுகளோட பேச்சுக்கள் எல்லாம் கேட்கணும். கைடுகள் சொல்ற மாதிரி கேட்டு போங்க. முன்னாடி கைடுகள் போவாங்க. கைடுகளோட ஒரு 10 மீட்டர் இடைவெளி விட்டு தான் போகணும்.
கண்ணாடி நம்ம கைடு வந்து நம்ம கன்னோட போறாங்க. அப்புறம் ஃப்ரெண்டு ஆமா, கேட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இது நம்ம செகண்ட் டே டிராவல் ஸ்டார்ட்.
கன் எதுக்கு? கன்னு கன் எதுக்கு?
மிருகங்களும் வந்துச்சுன்னா
பாருங்க எவ்வளோ பாதுகாப்போட போகிறான்னு சொல்லிட்டு கன்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. செகண்ட் டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பா இப்போ ஆரம்பிக்கிறோம். கரெக்டாக மணி ஒரு 7:30.
வித் ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸோட
ஆமாம், ரொம்ப அறிவுறுத்தலாம் நிறையா சொன்னாங்க. கன்னெலாம் எடுத்துகிட்டு போனாங்க போகும்போது, நிறைய மிருகங்கள் இருக்கும் அப்படின்ட்டு. பயங்கரமான ஒரு அனுபவம் காலையிலேயே.
12 o'clock.
அதில் முக்கியமானனா நீங்கள் 12 மணி வரைக்கும் தான் மேலே இருக்க அளவு தான். நீங்கள் எவ்வளோ வேகமாக ஏறீங்களோ அவ்வளோ வேகமாக ஏறது நல்லதுன்னாங்க. 12 மணிக்கு மேலே ஆகிடுச்சுன்னா எங்கே இருக்கீங்களோ அங்கேயே ரிட்டன் கூப்பிட்டு வந்துடுவாங்களாம். இதான் முக்கியமான டேர்ம்ஸ் செகண்ட் டேவுக்கு. இப்போ இங்கே ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கும். இங்கேருந்து தான் வந்து பிரியும். லெஃப்ட் சைடில் போனால் போனக்காடு, ரைட் சைடில் போனால் ட்ரக்கிங்கு. இப்போ வேறு வந்து கிளைமேட் வேறு வந்து காற்று அதிகமாக அடிக்குதான். அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த இடம். வேறு ஆரம்பிக்கலாம். இதான் கருப்புசாமி கோயில். இங்கே இருந்தால் போகணும். அதே போல் செகண்ட் டே ஃபுல்லாக செங்குத்தாக தான் இருக்குமோ, கயிறு பிடிச்சிலாம் ஏற மாதிரி இருக்கும். நாங்கள் பார்க்கலாம். போகிற வழியில் இங்கேயும் நிறைய ஓடைகள் இருக்குது.
யாரும் நிற்க மாட்டேன்றாங்க, வேகமாக நடக்கிறாங்க. ஏன்னா 12 மணி வரையும் இறக்கி விட்ருவாங்க. எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் அங்கே மேலே ஸ்பெண்ட் பண்ணலாம், கிளைமேட் நல்லா இருக்குன்றாங்க. அதனால் ஏறுறாங்க. சரியா மணி 7:30 7:45 இருக்கும். 6 கிலோமீட்டர் மொத்த பயணம். இப்போ நம்ம நேராக அகத்தியமலை போவோம். பொங்காலப்பாறைன்னு அப்படின்னு சொல்லி இடங்க அது தமிழ்நாடு ஏரியா. அதாவது கேரளாவில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போயிட்டு அங்கேருந்தா மறுபடியும் போவோம். அந்த பொங்கலாப்பாறைக்கு தான் போயிட்டுருக்கோம். பொங்கலாப்பாறைக்கு போனதுக்கப்புறம் தான் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து ஏறத்தை சொல்லுவாங்களாம். கிளைமேட் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. போகிற வழியில் பாருங்க, இங்கே ஒரு அருவி, ஆறு, வழி நடுக்க அது மாதிரி இடம் இருக்குது. கொஞ்சம் ஈரமாக இருக்குது, பார்த்து பார்த்து வரணும் போல இருக்குது. இந்த இடம் பயங்கரமாக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய மரம், அம்மே பெரிய பெரிய மரம். அட்டைப்பூச்சி தான் நிறைய இருக்குது எக்கச்சக்கமாக.
வண்டியில நின்று ஒரு போட்டோ எடுத்துங்க, சூப்பராக இருக்கு படம்.
ஆ ஆமாம், போக எடுத்துமா. அருண் அருண் நல்லா இருக்குது. அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதா? ஏதோ ஒரு விலங்கு கத்துது, பறவைலாம் கத்துது, செம்மையாக இருக்குது சவுண்ட்லாம். பயங்கரமாக ஃபாரஸ்ட் உள்ளார வந்து போகிறோம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்திருப்போம், 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் வந்திருப்போம். இந்த பாதை கொஞ்சம் நல்லா தான் இருக்குது நடந்து போகிறதுக்கு. நிறைய ஓடைகள் பார்த்தோம், நிறைய பறவைகளை சத்தம் கேட்டோம். காலைல நேரம் களைப்பு தெரியல, அதனால தான் காலையிலேயே அவங்க பிளான் பண்ணுறாங்க ஏறத்துக்கு. நல்லா இருக்குது. எங்கள் டீம் பாருங்க, மேலே இருக்கு. குருசாமி.
சுவாமி சரணம். இந்த இரண்டாவது நாள் பயணம் மிகவும் அருமையாக இருக்கிறது. காலையில் உணவு பூரி சுண்டல் கொடுத்தாங்க.
ஆ
நல்ல விரதத்தை முடித்துவிட்டு நடக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ சூப்பர்.
இயற்கை சூழல், இயற்கை காற்று.
இங்கே மாலை போட்டுருக்க நிறைய சாமி வந்திருக்காங்க. இருந்தாலும் எல்லோரும் கொஞ்சம் ஷூ போட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே கம்பல்சரி. ஏன்னா வந்து நிறைய அட்டைப்பூச்சி இருக்குது. நீங்கள் ஷூ போடல அப்படின்னா உங்கள் கால் ஃபுல்லாக ரத்தமாக தான் இருக்கும். ரத்தம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா டயர்ட் ஆகிடுவீங்க. அதனால் வந்து கம்பல்சரி இங்கே வந்து ஷூ போட்டு தான் வர சொல்கிறாங்க. கட்டாயம் அப்படின்ற காரணத்தால் வேறு வழியில் இருந்தாலும் போட்டு தான் போகணும்.
கொஞ்சம் இப்போ தான் வந்து க்ளவுட்லாம் போயிட்டு காட்டு பகுதி வந்து வெளியே வரோம். ஹாவ் செம சூப்பர் சூப்பர். அடேங்கப்பா வேற லெவலு. வாவ் செமையாக இருக்குதுங்க. காற்று வேறு அதிகமாக அடிக்குது. வாய்ஸ் கொஞ்சம் லைட்டாக பிரேக் ஆகி தான் கேட்கும், பார்த்துக்குங்க. க்ளவுட் அப்படியே போயிட்டே இருக்கு. ஷோ யோ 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 பா எப்படி இருக்கு பாருங்களா. க்ளவுட் போயிட்டே இருக்குதுங்க. செம்மங்க. நாங்கள் ஐயோ தெரியலையே, அதுக்காட்டி மறைஞ்சிச்சு. மஞ்சள் முடி இது என்ன சொன்னீங்க? மேகம். அது மஞ்சள் சொல்லுவீங்களா? இப்போ நம்ம நிற்கிற இடம் பேர்
இது வந்து நாடுகாணி பாறை.
நாடுகாணிப்பாறை.
அடுத்த பாறை பொங்கால பாறை.
அதுக்கடுத்து
அதுக்கு அடுத்து நம்ம பின்ன மேலே
அந்த கயிறு கட்டில இருக்காங்க, அது எங்க?
அதுக்கு மேலே போகணும் சார்.
ஓ சூப்பர்.
இது இன்னும் போகணும்.
மேலே இருக்கா? இது ரொம்ப முக்கியமான இடங்க. இது சங்கமுத்திரன்றாங்க. அதாவது வந்து இது வந்து பார்டர் பிரிக்கிறது. இந்த அம்புக்குறி போட்டு இருக்குல்ல, இது ஃபுல்லாக தமிழ்நாடு. இந்த சங்கமுத்திரை போட்டு இருக்குல்ல, இது ஃபுல்லாக வந்து கேரளா. தமிழ்நாடு கேரளா பார்டரை பிரிக்கிற இடம் இதுதான். இதுமாரி அங்கங்கே போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி அவர் சொன்னார் நம்மக்கிட்ட. வேற லெவலில் பயங்கரமாக இருக்குது இந்த வியூ பாருங்களா. செம செம. இங்கே வேறு தண்ணி ஊற்றுதான் சொன்னேன், அங்கே ஒரு சொன்னேன், எல்லாரும் ஜாலியாக குளிக்கிறாங்க. வா காற்று ஆளை தள்ளுதுங்க. இந்த இடம் பேர், இந்த இடம் பேர் என்னது? பொங்காலப்பாறைக்கு அடிவாரம் இதுதான். ஓ ஓகே ஓகே ஓகே. இது தாமிரபரணி யாரா? இதான் தாமிரபரணியா? கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். இதான் தாமிரபரணி யாரம். பார்த்து பார்த்து அந்த பொங்கலப்பாறை அடிவாரத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கப்புறம் கிளம்புறோம். பாருங்களேன், பாதையே தெரில. நாங்கெல்லாம் சொர்க்கத்தில் இருக்கிறோம். இப்போ எங்கே இருக்கிறோம்? சொர்க்கத்தில் இருக்கிறோம். அப்படி இது பாதையே ஒரு குத்தி மதிப்பாக தான் போயிட்டுருக்கோம். நம்ம டீம் வராங்க. இவர் தான் குளிச்சாருங்க.
சொர்க்கத்தில் இருக்கிறோம், எங்கள் கூட நரகத்தில் இருக்கிறவங்க வந்திருக்கிறாங்க.
செம வேறு லெவலு. பாதை பாருங்க, நம்ம கைட் சொல்கிறாங்க இங்கே இப்படி போகணுன்ட்டு.
புயல் காற்று வீசுதுங்க, செம்ம காற்று அடிக்குதுங்க. ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது, பாதையே தெரில. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். நான் பாதை இப்படி நினச்சி தான் போனேன். அப்புறம் பாருங்க, இந்த ஹீரோ மார்க் பார்த்தேன் பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி போகணும்னு நினச்சிருந்தேன். இது நான் பார்க்கலாம் இப்படி தான் போயிருப்பேன். வழியே தெரில, அதுதான் ஒரு குரூப்பாக போகணுன்றது. இப்படி தான் அந்த பாதை முழுவதுமே இருக்குது. அகத்தியர் மலைக்கு இப்படி போனோம். இது வந்து கேரளா பாதை. இது வரைக்கும் பாருங்க, இந்த இடம் தான் தமிழ்நாடு பாதையா. இதை வந்து பொங்கலை பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து பொங்கல் வச்சு மேலே எடுத்து போய் அகத்தியருக்கு பாதையை படைப்பாங்களாம். இதுதான் தமிழ்நாடு பாதையும் கேரளா பாதையும் ஒன்றா சேர்ற இடம். இந்த பாதை ஏன் க்ளோஸ் ஆச்சு அப்படின்ற தகவல்லாம் நான் அடுத்து உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். என் கையை பாருங்களா, தெரியுது உங்களுக்கு? பனித்துளி மாரி இருக்குது. இன்னும் பாதை நீண்டுக்கிட்டே போகுதுங்க. பனி மூட்டமாக இருக்குது, பாதை தெரியல. பொங்கலா பாறையை தாண்டி வரோம். அங்கங்கே சின்ன சின்ன அருவி ஓடுது, ஆறு ஓடுது, தண்ணி தான் பிடிக்குது, பிடிச்சிட்டோம். ஐயோ, இதுனா எப்படி இருக்குது? சுத்தமாக ஒன்றுமே தெரில.
இதுதான் நிஜக்காடு.
இதுதான் நிஜக்காடு. வழி தெரியுதா?
இது ஒன்றும் தெரியுது, அதனால தான் கைடு அண்ணனை பார்த்து நிற்கிறோம். இல்லை, வழி எப்படி தான் போ.
ஏதோ ஒரு பெரிய இடி வந்து இந்த பாதை வந்து ரெண்டாக பிளந்த மாதிரி இருக்குது. அதில் பாசிலாம் படிஞ்சு செடிலாம் முளைஞ்சிருக்கு, வேர்லாம் இருக்குது. நம்ம டீம் இப்போ தான் வராங்க. இதான் உச்சிக்கு போகிற வழி. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. காட்டு பாதையை கடந்து வந்துட்டோம். இதுக்கடுத்து வந்து கயிறு பிடிச்சிருந்தோம். கயிறு பாதை ரெண்டு பெரிய கயிறு இருக்கும். அதில் முதல் கயிறு இதுதான்.
ஏங்க ரூட்டு தெரியாதா? கொஞ்சம் வந்து கரெக்டாக.
காற்று கொஞ்சம் ஹெவியாக அடிக்குது. அப்பா ரிஸ்க்லேயே ரொம்ப ரிஸ்க் தான் இதுதான். பனி மூட்டம், காற்று காற்று புயல் காற்று போல அடிக்குது. ஒரு பக்கம் பலமா காத்தடிக்குது, ஒரு பக்கம் மேகமூட்டமா இருக்கு. எதிரகத்து யாருன்னே தெரியல. இப்போது 75 டிகிரி செங்குத்தான பாறையில ஏற போறேன். வாங்க, கொஞ்சம் பயமா இருக்கு, இருந்தாலும் அகத்தியர் நினைச்சிட்டு ஏறலாம். வா. காத்து பயமா அடிக்குது.
ஆமாம், காற்று பக்கம் இப்போ ஒரு கயிறு பாதை ஏறிட்டோம். இதில் இன்னொரு பாட்டு இது தெரியுதா? பா எப்படி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 6000 அடி உயரத்தில் இருக்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க. பலத்த காற்று வீசுது. ஒரு பக்கம் வந்து மேகமூட்டமாக இருக்குது, ஒரு பக்கம் செங்குத்தான பாதை ஆயிரும். மூஞ்சிலாம் பாருங்களா, அங்கங்கே பனி வேற. உண்மையிலே வந்து இந்த ஒரு தருணம் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் இது. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இது அகத்தியரை பார்க்கறதுக்கு போய் பார்க்கலாம். எனக்கு டார்கெட் வந்து 11 மணிக்கெலாம் நான் போயிடணும். அப்போ தான் 1 ஹவர் அங்கே இருக்க முடியும். 12 மணிக்கு கீழே இறக்கி விட்ருவாங்க. மணி இப்போ 10:30 ஆயிடுச்சு. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் இருக்குது. செகண்ட் ரோ போயிட்டோம். கொஞ்சம் தூரம் தான் அகத்தியரை பார்க்க போகிறோம். அங்கே ஒரு பெரிய பாறை தான், அங்கே உட்காந்துக்கலாமா? ரெஸ்ட் எடுக்காதீங்கன்ட்டாங்க. காற்று பலமாக அடிக்குது, ரெஸ்ட் எடுக்காதீங்க, காற்று பலமாக அடிக்குது, மிஸ்ட் அதிகமாக இருக்குன்னாங்க. கையெல்லாம் விரிச்சிக்கிச்சு. ஏன்னா நம்ம இப்போ 6000 அடி ஹைட்டில் இருக்கோம்ல, அரிச்சிக்கிச்சு. மூச்சு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்பா ஓகே, காற்று ரொம்ப பலமாக அடிக்குது, மிஸ்ட் அதிகமாக இருக்கு, நிற்க முடியல, ஆளை தள்ளுது. 6600 அடி உயரத்தில் இருக்கு. இருக்காரு. ரொம்ப சிரமமா இருக்கு. ஃப்ரீயா நம்ம அகத்தியர்கிட்ட வந்துட்டோங்க. இவ்வளோ கடுமையான காற்றுலையும் பனிலையும் கையில தான் பிடிச்சிக்கிட்டு காதுக்கு வந்துட்டோம். அகத்தியர் இதோ இருக்காரு. அகத்தியர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு புத்துணர்ச்சியாக வருதுங்க. கீழே பாருங்களேன், அகத்தியர் இன்னொரு உருவம் தெரியுதுடா இருக்காரு. கையில் வந்து ஒரு அவருடைய கமண்டலத்தை வச்சிருக்காரு. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது இதை பற்றி சொல்கிறதுக்கு சொல்கிறேன்.
சிவபெருமானுக்கும் நம்ம வந்து பார்வதிக்கும் திருமணம் நடக்குது. எங்க கைலாச மலையில. கைலாச மலையில நடக்கும்போது முக்கோடி முக்கோடி தேவர்கள் எல்லாமே கைலாச மலையில கூடும்போது வடதுருவம் வந்து தாழ்ந்து போகுது. அது உடனே எல்லா தேவர்களும் சிவபெருமான்ட்ட போய் முறையிடுறாங்க. உடனே சிவபெருமான் அகத்திய கூப்பிடுறாரு. ஏன்னா அகத்தியருக்கு மட்டும்தான் அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. அகத்தியர் நீ தென் துருவத்துக்கு போ, தென் துருவத்துக்கு போனா பூமி மட்டும் வந்து தாந்துரும் உடனே. தாந்துன்னு சொன்னதான் அகத்திய மாமுனி எல்லாரும் திருமண காட்சி பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலுடன் இருக்காங்க, நான் மட்டும் என்ன கடவுளே அப்படின்னு, நீ அங்க போ நான் உனக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்னு. அங்க இருந்து அகத்திய மாமுனி ஆகாய மார்க்கமா வந்து வந்து இருந்த வந்த இடம், ஃபர்ஸ்ட் லேண்ட் ஆன இடம், அந்த வந்து அமர்ந்த இடம் தான் இந்த அகத்திய மலை. அவர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லலாம். நிறைய மூலிகைகள், அது வந்து தமிழ் தோற்றுவித்தர் கூட இவருன்னு சொல்றாங்க. நிறைய மூலிகைகள் எல்லாம் நிறைய தோற்றி வச்சது இவர் தான் ஆதி சித்தர். சித்தனுக்கெல்லாம் சித்தர், ஆதி சித்தர் நம்ம அகத்திய மாமுனி.
ஏட்டில் எழுதுனவர்.
ஏட்டில் எழுதினாரு நம்ம அகத்திய மாமுனி.
சூப்பருங்க.
அவர் வந்து நம்ம வந்து வந்து கும்பிட்டது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இந்த எல்லாரும் வர முடியாது, நிறைய பேர் போடி அந்த பொங்கல் பாறை இருந்துருவாங்க, வர முடியாத சூழ்நிலை. இப்படி வந்து பார்க்கறதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கணும். அகத்தியவருடைய ஆசீர்வாதம் கிடைத்தா மட்டும்தான் நம்ம அகஸ்தியரை வந்து இவரை வந்து தரிசனம் பண்ண முடியும்.
சூப்பர்.
சூப்பர்ண்ணே. அண்ணன் வந்து
இப்போ அகத்தியர் மலையோட உச்சியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட கடல் மட்டத்துலேருந்து 6200 அடி உயரத்தில் இருக்கும். செம்ம கிளைமேட்டுங்க. காற்று பலமாக அடிக்குது. நான் மைக் போட்டிருக்கேன், மைக்லேயே வந்து நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் போட்டிருக்கேன். இவ்வளோ போட்டுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறை குறை தான் கேட்கும். நிற்க முடியல, பலத்த காசு அடிக்குது. அதோட மேகமூட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. மணி 12, உச்சி வெயில் மாதிரியே தெரியுது. ஒரு 6 மணி 7 மணி போல் தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே தான் அகத்தியர் மலையோட சிறை இருக்குன்னு வச்சுக்கலாம். அகத்தியரை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதை பற்றி ஸ்டோரிலாம் வந்து நம்ம நண்பர் யூடியூபர் சொல்லியிருப்பார் உங்ககிட்ட. நல்லா நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பல விஷயங்கள் செஞ்சவர் தான் அகத்தியர். அகத்தியரை தரிசிக்க தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கிறோம் வச்சுங்களா. சரி வாங்க, 12 மணியோட முடிஞ்சிச்சு. எல்லாரையும் கீழே இறங்க சொல்கிறாங்க, அதனால் இப்போ கீழே இறங்க போகிறோம். இறங்கலாம். இறங்கும் போது நான் நிறைய வீடியோஸ் எடுக்கல, ஏன்னா வந்து கொஞ்சம் காற்று அதிகமாக அடிச்சு மிஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. நம்ம மொதல் ரோப் இறங்கிட்டோம். அடுத்தது பாருங்க, இங்கே செகண்ட் ரோப் வந்துட்டோம். ம் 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 பார்த்தாருண்ணே, கொஞ்சம் அதிகம் பனி மூட்டமாக இருக்கு. ஏ ரெண்டு காலை சைடில் போட்டோடா, ஒன்றுமே தெரியலடா நீ. இப்போதான் தெரியுது என் கண்ணுக்கு. அதை புட்டுறாத, அதை புடிச்சு வரடா வந்துடும். இப்போ பாருங்களா, இறங்கும் போது இந்த இடம்லாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்களா. அது தூரம், ஐயோ அதான் பெஸ்ட்டு இருந்துச்சு. இப்போ தான் தெரிஞ்சிச்சுங்க. இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரில, ஃபுல்லாக பனிமூட்டமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தெரியுதுங்க இறங்கும் போது. நல்ல விஷயம் தான். நான் உங்களுக்கு இப்போ இறங்கும்போது அந்த தமிழ்நாடு பாதையெல்லாம் காட்டுறேன். நம்ம மொத்தம் 2 வழி வரோம் இல்லைங்க. இது வந்து கேரளா வழி, இது வந்து தமிழ்நாட்டு வழியாங்க. இது 2 வழியும் இந்த இடத்துல ஜாயின் ஆகி மேலே ஒரே வழியாக போகும். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பொங்கலைப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பொங்கல் வச்சு மேலே கொண்டு போவாங்களாம் படைக்கிறதுக்கு அகத்தியருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து அதிருமலையில் தங்குறோம்ல இப்போ, அப்போ தமிழ்நாட்டு வழியாக வரும்போது இந்த வழியாக தான் வந்து இங்கே தான் டென்ட் அடித்து தங்குவாங்களாம். இந்த பாதையும் ஈஸியாக தான் இருக்குமா. இங்கே இந்த வழியாக நேராக போனால் இளஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணி கிராமம் வருமா, அந்த கிராமத்துக்கு போயிடுமா. அங்கேருந்து காரியார் டேமில் போட் வழியாக போயிட்டு பானதீர்த்தத்துலேருந்து அம்பாசமுத்திரம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பாதையை ஏன் மூடினாங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து புலிகள் காப்பகம், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகமாக மாற்றிருக்காங்க. அதனால் வந்து புலிகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதால இந்த பாதையை மூடினாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாதை ரொம்ப கடினமாக இருக்குன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்ல முடியல, நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. சரியான ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து புலிகளுக்கு அப்புறமா அறிவிச்சது தான் இந்த பாதை கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்றது தான். இதான் ரீசன் தான் சொல்கிறாங்க. ஏறும்போது ஒன்றுமே தெரியலங்க, ஃபுல்லாக மிஸ்டாக இருந்துச்சு, புயல் காற்றாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அகத்தியர்மலை நல்லா தெளிவாக தெரியுது பாருங்களா. அகத்தியர்மலை இதுதான். நாங்கள் அப்படியே நேராக போய் சுற்றிக்கிட்டு அந்த பக்கம் ஏறி அப்படி வந்தோம். நல்லா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க மலை. இங்கே தான் தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகுது, தெரியுதா உங்களுக்கு? சர்வ சர்வம் தொடையாது பாருங்கள், தாமிரபரணி ஆறு. இந்த வியூலாம் பாருங்கள், இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? க்ளவுட் இல்லாதப்போ பார்க்க சூப்பராக இருக்குங்க. க்ளவுடோட பார்க்குறதும் நல்லா இருக்குது, க்ளவுட் இல்லாமல் பார்க்குறதும் நல்லா இருக்குது. ரெண்டுமே இருக்குது. ரெண்டுத்தையுமே வந்து எங்கள் பயணத்தில் பார்க்க முடிஞ்சு சந்தோஷம். அகத்தியர் மலை தரிசனம் பண்ணிட்டு இறங்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே இறங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு 4 பேர் தான் வந்து இறங்கிட்டு இருக்கோம் பொறுமையாக கடைசியாக. ஏன்னா நம்ம வீடியோஸ் எடுத்தோம், கிளைமேட்டை என்ஜாய் பண்ணோம். நம்ம இங்கே வரதே வந்து இந்த இங்கே இருக்க இந்த சூழ்நிலையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு, இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதற்கு அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வரோம். மணி இப்போ ஒரு 3:30 இருக்குது. 4:30 மணிக்குள்ளார போயிடணும் அப்படின்றது தான் எங்கள் ஐடியா. போயிட்டாக்கா சாப்பிட்லாம். இப்படியாங்க செகண்ட் டேவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அகத்தியரை பார்த்தோம், அற்புதமான வியூ. இறங்கும் போது தான் கொஞ்சம் கால் வலிச்சிச்சு. ஓரளவுக்கு எப்படியும் மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். அதை பாருங்க, காவல் தெய்வம் கருப்புசாமி கோயில் வந்துட்டோம். கருப்புசாமி கோயில் வந்தாலே ஒரு மகிழ்ச்சி தான். இப்போ நம்ம பேஸ் கேம்பை நோக்கி போகணும். அடுத்து இதோ இருக்கு பாருங்க, பேஸ் கேம்புக்கு போகணும். அடுத்து பேஸ் கேம்ப் போயிட்டு தங்கணும். ஸோ இதான் வந்தோம். அப்பா.